இன்னைக்கு வந்து இந்த சேவல் தான் வந்து பாருங்க. ஏய் ஜிஞ்சி ஜிஞ்சி இரு இரு. அரைக்காது, இரு இரு, இரு.
வந்துருச்சு வந்துருச்சு புடி.
இங்க இருங்க, அந்த மரத்தோட பழங்க காயாக இருக்குது. ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்கன்று கொஞ்சம் வாழை மரத்தை கொஞ்சம் வெட்டிட்டு உள்ள தண்டை எடுத்துட்டு அதில் பழம் ஒன்று இருக்குங்க. அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு
இந்த சைடு உள்ளதுக்கு வாய்ப்பு இல்லை.
தள்ளிக்கோ.
தாத்தா தான் தள்ளி விடும்.
இன்னைக்கு வந்து இந்த சேவல் தான் வந்து பாருங்க. ஏய் ஜிஞ்சி ஜிஞ்சி இரு இரு. அரைக்காது, இரு இரு, இரு. இங்கே பார்த்தீங்களா கிராமத்து வாழை மரங்க. இந்த வாழை மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பழம் இருக்குது, வாழைக்காய். அதை அப்படியே கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து தண்டை எடுத்துகிட்டு நம்ம எடுக்க போகிறோம். ஆமாங்க, ஃபஸ்ட்டு ஒரு இந்த மரத்தை மட்டும் நம்ம வெட்ட போகிறோம். வெட்டிட்டு அந்த உள்ள தண்டை எடுத்து வீட்டில் போய் செஞ்சு சாப்பிட்டுங்க. ஆமாங்க, அப்படியே வீட்டுக்கு ஒரு கன்று ஒன்று எடுத்துகிட்டு போய் வைக்கணும் வீட்டுக்கு வெளியே.
அடே அடே, அது விட்டுறாத, கட்டிடு.
இவ இதை பிடிச்சி.
கொஞ்சம் வாங்க.
ஆ. இந்தா. இந்தா. நான் சொல்கிற மாதிரி இழுக்கு முறை அருவாளை உள்ளிட்டு அருவாள்
விடாது.
இழுக்கிறது இழுக்கிறதா எப்படி?
நல்லா பதம் தான் உள்ள இழு. ஆ இழு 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 இப்படி இழு மேலே இப்படி
இப்படியா
கீழே வெட்டுறா.
இப்படி இழு.
அதுதான் நான் வெட்டணுன்னா
இப்படியா?
ஆ
நீ
இந்தாப்பா புடிப்பான்.
போதும், விடு, கட் பண்ணி
கட் பண்ணு.
இந்த சைடு உள்ளதுக்கு வாய்ப்பு இல்லை.
தள்ளிக்கோ.
தாத்தா தான் தள்ளி விடும்.
ஜிஞ்சி இந்த பக்கம் வா. விழு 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 விழு.
அந்த கோழியை அந்த சைடு வைங்க. கோழி மேல விழுந்துருது.
எது மேலே?
பாடி இல்லைனா
அந்த வாழைத்தண்டை பார்த்துடு.
கரெக்டா முன்னாடி
அண்டர்டேக்கேஷா வந்துருச்சு வந்துருச்சு புடி.
இரு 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 இரு, உடையுது உடையுது, இரு தாத்தா. அங்க விட்டு தாத்தா, தாத்தா இது விட்டுரு, இது விட்டுரு, இது விட்டுரு, விட்டுரு, அதை விட்டு இது விட்டுரு. அப்படியே அப்படியே வை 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 வை.
அப்படியே கட் பண்ணிடுறேன்.
ஏய், ஏன் வெட்டு நான் ஒன்றும் தண்டு எடுக்கணும்.
அதுல எங்க தண்டு இருக்கு?
இருக்கு தண்டு கொஞ்சம்.
இது இங்க இரு.
தோற வெட்டு வெட்டுறோம்.
நான் ஜிம்பாடி ஆகிட்டேன்.
வேண்டா, நான் வெட்டாருங்க வேண்டாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன விளாகுன்னு பார்த்தீங்கன்னா தாத்தா ஊருக்கு வந்திருக்கோம். தாத்தா ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்கன்று கொஞ்சம் வாழை மரத்தை கொஞ்சம் வெட்டிட்டு உள்ளே தண்டை எடுத்துகிட்டு அதில் பழம் ஒன்று இருக்குங்க. அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு இங்கே பாருங்க, இந்த கோழி இந்த சிக்கன் தான் இன்றைக்கி ஃபுல்லாக இது பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, இன்றைக்கி ஃபுல்லாக வந்து இது கொஞ்சம் வீட்டுக்கு ஊருக்கு கொண்டு போயிட்டு போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து கொடுத்துட்டு அது பொசுக்கிட்டு அங்கே போய் வந்து நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்றது தான் இன்றைக்கி ஃபுல்லாக. இது சும்மா ஒரு வீடியோ விளாக் ஒன்று எடுத்தேங்க. இங்கே பாருங்க, இதுதான் தாத்தா ஊர். உள்ள வாழை மரம், இது அவர் வீடு. இது அங்கே ஒரு வீடு இருக்குது பாருங்கள். அது இந்த இது
நிறுத்து சொல்கிறேன், நிறுத்துனா அப்படியே செலுத்தி
பாருங்க, மூணு எத்தனை துண்டு? 1 2 3 4 5 6 எண்ணம் இருக்கா? இது வேறு எடுக்கணும் ஏங்குமாரு. இது எடுத்துகிட்டு தான் உள்ள தண்டு இருக்கும்.
நிறுத்தான்னு சொல்கிறேன் நான் உனக்கு.
நிறுத்தின மண்ணாகணும் தான் தாத்தா நான் இப்படி வச்சிருக்கிறேன்.
அப்படியெல்லாம் மண் ஆகாது. நீ இங்கே கொண்டா சொல்கிறேன், நீ போட்டு பேசாத. அப்படி
அம்மா பூ போச்சு.
இங்கே அந்த மரத்தோட பழங்க காயாக இருக்குது. ஆமாம், இது பழுக்க வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். எல்லாம் ஃபுல்லாக காயாக தான் இருக்குது. ஆமாம்,
இப்படியெல்லாம் வெட்டாத. இரு இரு இரு, நான்
இந்தா இப்படி வைக்க முடியுமா? பத்தாது, அப்பவும் பிடிக்காது.
ஒரு வழியாக கோயம்புத்தூர் வந்தாச்சுங்க. கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா சுங்கத்தில் வந்து சிக்கன் ஷாப் நிறையா இருக்குது. ஏன்னா வர வழியிலே வந்து இந்த கோழி வந்து ரெடி பண்ண கேட்டோம். முடியாது, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரிங்க, சுங்கத்தில் வந்து கடை இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே வந்து நம்ம சிக்கன் வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இங்கே வந்து பாருங்கள், இங்கே தான் வந்து அவங்க வாட்டுவாங்க. ஏன்னா அப்படியே வந்து தோல் உரிக்க முடியாதுங்க, ரொம்ப ரஃப்பாக இருக்குங்களாமா. அதனால் சுடுதண்ணியில் கொஞ்சம் விட்டு அந்த தோலில் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தீயில வச்சு பொசுக்குவாங்க. ஆமாங்க, பொசுக்குனதுக்கப்புறம் வந்து கறி வெட்டி நமக்கு கொடுப்பாங்க. வீட்டில் போய் அதை சமைச்சு செஞ்சு சாப்பிடுவோம். ஆமாங்க, நாங்கள் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு வரலாம்னு நினச்சோம். ஆனால் வந்து இங்கே கேட்டதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகும்னு கேட்டாங்க. ஒரு 15 நிமிஷத்தில் வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருந்தார். கரெக்டாக வந்து 15 நிமிஷம், கரெக்டாக 15 நிமிஷத்துக்குள்ளேயே முடிச்சிட்டாங்க. அவ்வளோ சீக்கிரமாக பண்ணி நம்ம எங்களுக்கு அழகாக வெட்டி எல்லாம் கொடுத்தாங்க. அந்த இது உங்களுக்கு போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த கோழி வெட்டினதும் அப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க முடியெல்லாம் வந்து எடுத்தது அதெல்லாமே உங்களுக்கு வீடியோவோட உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏ ஜிஞ்சர், இங்கே பாரு ஜிஞ்சர். ஓகே மக்களே, இதோட வீடியோ நான் முடிக்கிறேங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். இனி வந்து வீடியோ வந்து வாரத்துக்கு 2-3 நாள் வந்து நான் உங்களுக்கு நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த நான் கோழியை நல்லாக்கி செஞ்சது போது சாப்பிட்டது நாங்கள் வீடியோ எடுக்கலை. நான் வெட்டினதை மட்டும்தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். ரெடி பண்ணது வீடியோ எடுக்கலை. நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதே மாதிரி வந்து இன்ட்ரெஸ்டான வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். ஓகே, பாய்ங்க, see you.
எப்படி விளாடுறது? பேட்டரி வேணும். 10 ரூபாய்க்கு பேட்டரி வேணும். தண்ணி ஊத்துறாங்க.